2 நாள் ஆனாலும் கெடாத வித்தியாசமான முறையில் இந்த சக்கரை பொங்கல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? Hi, welcome back to my channel. நம்ம இந்த வீடியோவில் வித்தியாசமான முறையில் சர்க்கரை பொங்கல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் 1 கப் பச்சரிசி, 1/4 கப் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். 5020 பச்சரிசி எடுத்திருக்கேன். இப்போது பாசிப்பருப்பை கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப செவக்க வறுக்க வேண்டாம், பச்சை வாசனை போனால் போதும். இப்போ இது கூட நான் அரிசியையும் சேர்த்து கழுவி எடுத்துக்கிறேன். அரிசியை வறுக்கலை. இப்போது கழுவுன பச்சரிசியையும் பாசிப்பருப்பையும் சேர்த்துட்டு 1 கப் அரிசிக்கு நான் 5 கப் தண்ணி ஊற்றிக்கிறேன். உப்பு சேர்க்கணும். நீங்கள் இப்போ சேர்த்துக்கிறதா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் நான் கடைசியில் தான் சேர்த்துருக்கேன். இப்போது 5 பங்கு தண்ணி ஊற்றிட்டு 5 விசில் வரைக்கும் எடுத்துக்கிறேன். ரொம்ப குழையக்கூடாது, அரிசி பருப்பு அங்கங்கே தெரியணும், அப்போ தான் பொங்கல் நல்லாயிருக்கும். இப்போது ஸ்டீம் எல்லாம் போயிடுச்சு. இப்போ செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ கரெக்டாக வந்திருக்கு, குழைவாகவும் இருக்குது, தண்ணியாகவும் இருக்குது. இப்போது நான் ஒரு பாத்திரத்தில் நெய் போட்டுக்கிறேன். ஒரு அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க, ஏன்னா பொங்கல் இதில் தான் செய்ய போகிறோம். நீங்கள் பொங்கல் செய்கிற பாத்திரத்தில் இந்த மாதிரி கூட நெய் ஊற்றிக்கோங்க. இப்போது முந்திரி பருப்பு நான் ஒரு கை சேர்த்துருக்கேன். முந்திரி பருப்பு லேசாக செவந்ததுக்கப்புறம் ஒரு கை திராட்சை சேர்த்துக்கிறேன். இப்போது திராட்சை ரெடி ஆயிருச்சு, குண்டு குண்டாக வந்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். நான் இந்த நெய் கூடவே 1 கப் அரிசிக்கு 2 பங்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். 1 பங்கு அரிசினா 2 பங்கு வெல்லம். இந்த வெல்லத்தை நல்லா பொடிச்சிட்டு நான் இதில் நெய்யில் சேர்த்துக்கிறேன். தண்ணி ஊற்றலை, அந்த நெய்யிலேயே வெல்லத்தை போட்டு கிளறி எடுத்துக்கலாம். வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறம் நுரைச்சி வரும். நுரைச்சி வந்த உடனேயே நீங்கள் அரிசி பருப்பை சேர்த்துக்கலாம். அதுக்கு மேலே விட்டால் கொஞ்சம் கசப்பாயிடும். இப்போ நான் நுரைச்சி வந்துருச்சு. இப்போ அரிசியையும் பருப்பையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் என்ன தளர்த்தியாக வேணும்னா இதுலேயே சுடு தண்ணியை கொஞ்சம் கொதிக்கிற தண்ணியை சேர்த்துட்டு அரிசி பருப்பில் டைரெக்டாக சேர்த்துக்கலாம். நான் இப்போது கிளறிட்டு நல்லா கொதிக்கிற தண்ணி சேர்க்க போகிறேன். இது வழக்கமான சக்கரை பொங்கலை விட நல்லா ஸ்டிக்கியாக நல்லா இருக்கும். இப்போ நான் கொதிக்கிற தண்ணியை நல்லா சேர்த்துக்கிட்டேன்.
இப்போ எல்லாம் நல்லா சேர்ந்து கொதிக்கட்டும். வெல்லம், அரிசி, பருப்பு எல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்து கொதித்து வரட்டும். கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே குக் பண்ணுங்கள். இப்போது ஏலக்காய் 4-5 ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நான் இப்போ உப்பு சேர்க்குறேன். நான் முதல்ல சேர்க்கலை, அதனால் கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் வரைக்கும் சேர்க்கலாம். நான் அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அப்போ தான் இனிப்பு நல்லா தூக்கி கொடுக்கும். இப்போது வறுத்து வச்ச முந்திரியும் திராட்சையும் சேர்த்துக்கலாம். இப்போது நெய் நல்லா சேர்த்துக்கலாம். நான் 1 கப் அரிசிக்கு 3/4 கப் வரைக்கும் நெய் சேர்த்துருக்கேன். நெய் எவ்வளோக்கு எவ்வளோ சேர்க்குறோமோ அவ்வளோக்கு சக்கரை பொங்கல் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு. பொங்கல் அன்னைக்கு சாப்பிட முடியாதவங்க கூட 2 நாள் கழித்து கூட இதை சாப்பிட்லாம். அப்படியே இருக்கும் டேஸ்ட்டாகவே. இப்போது இந்த பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எப்படி வந்ததுன்னு எங்ககிட்ட கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.